ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் உறுப்பு கட்சிகளின் பிரதிநிதிகள் ஏற்பாடு செய்திருந்த மே தின ஊர்வலம் நாராயண்பேட்டை ஷாலிகா மைதானத்துக்கு அருகில் ஆரம்பமானது.
ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் உறுப்பு கட்சிகளுடன் தொடர்புபட்ட தொழிற்சங்கங்கள், அமைப்புகள் மற்றும் sri lanka சுதந்திர கட்சியின் சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டிருந்தனர். ஊர்வலம் பேஸ்லைன் வீதியூடாக கிருலப்பனையை நெருங்கிய போது முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச ஊர்வலத்தை பார்வையிடுவதற்காக பேஸ்லைன் வீதிக்கு வந்திருந்தமையை காண முடிந்தது. ஊர்வலமாக வந்தவர்கள் இன்று பிற்பகல் மூன்று மணியளவில் கிருலப்பன லலித் அத்துலத் முதலி மைதானத்தை அடைந்த பின்னர் கூட்டம் ஆரம்பமானது.
ඒ පාර N B T tax එකක් රට ගොඩනැගීමේ ටැක්ස් එක වැදෙනවා. මොකද්ද මේකෙන් වෙන්නේ? අනේ දෙයියනේ.
தற்போது தேச நிர்மாண வரி விதிக்கப்படுகிறது. இதனால் என்ன நடக்கப் போகிறது? கடவுளே, நாம் இளைஞர் யுவதிகளுக்கு வைஃபை வழங்குவதாக கூறினோம். தற்போது நூறு ரூபாவுக்கு ரீலோட் செய்தால் ஐம்பத்தி மூன்று ரூபாவுக்கே கதைக்க முடியும். இளைஞர் யுவதிகளே, இனி நீங்கள் காதலித்த மாதிரிதான்.
කතා කරන්නේ රුපියල් පනස් තුනකට. පුතෝ අනේ මල්ලියේ කොල්ලේ කෙල්ලේ උඹලා ලව් කරලත් ඉවරයි.